வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவின் போது தமிழிசை சவுந்தரராஜனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்த வீடியோ வைரலாக பரவிய நிலையில் அது தொடர்பாக முதல் முறை தமிழிசையே வெளிப்படையாக விளக்கமளித்துள்ளார். பாஜக கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி உட்பட பல்வேறு மத்திய அமைச்சர்களும் கலந்து கொண்டனர். விழா மேடையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடுவும் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு சென்ற தமிழிசை அவர்களை பார்த்து வணக்கம் தெரிவித்தார். முதலில் அமைதியாக பதில் வணக்கம் தெரிவித்த அமித்ஷா தமிழிசை அங்கிருந்து கிளம்பும் போது அவரை அழைத்து கண்டிக்கிற தொனியில் சில நிமிடங்கள் பேசினார். அந்த வீடியோவை பார்க்கும்போது அமித்ஷா தமிழிசையிடம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துவது போல் இருப்பதாக பேச்சு எழுந்தது. இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் வேகமாக பரவி சர்ச்சையை கிளப்பியது. சில நாட்களுக்கு முன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சிக்கும் விதமாக தமிழிசை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசியது தமிழக பாஜகவுக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து உள்கட்சி விவகாரம் குறித்து தமிழிசை பொதுவெளியில் பேசியதால் அதை கண்டிக்கும் விதமாகத்தான் அமித்ஷா தமிழிசையிடம் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் கூறி வந்தனர். இந்நிலையில் யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமித்ஷாவுடனான சந்திப்பின் போது மேடையில் என்ன நடந்தது என்பது குறித்து தமிழிசையே தற்போது விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக தமிழிசை தனது ட்விட்டர் பக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முதன் முறையாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் சந்தித்த போது தேர்தலுக்கு பிந்தைய நிலைமை குறித்து எனது கருத்தை கேட்க என்னை அழைத்தார். அப்போது மிகுந்த அக்கறையுடன் அரசியல் பணிகளையும் தொகுதி பணிகளையும் தீவிரமாக மேற்கொள்ளுமாறு என்னை அறிவுறுத்தினார். இந்த சந்திப்பு தொடர்பான தேவையற்ற யூகங்களுக்கு விளக்கம் அளிக்கவே இதை பதிவிட்டுள்ளேன் என்று ட்வீட் செய்திருக்கிறார். ஆனால் இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து வரும் அண்ணாமலை ஆதரவாளர்களோ தொகுதி பணிகளை கவனிக்குமாறு சொன்னார் என்றால் பிறகு அமித்ஷா ஏன் முறைக்க வேண்டும் என்றும் விரலை காட்டி கண்டிப்பது போல் பேச வேண்டும் என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழிசை ஆதரவாளர்களோ இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து தமிழிசை அண்ணாமலை மோதல் விவகாரம் குறித்து முழுமையாக விசாரித்து அறிந்த டெல்லி மேலிடம் தமிழிசையை அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கடுமையாக விமர்சித்து வருவதை அறிந்து அவரை சமாதானப்படுத்துமாறு அண்ணாமலைக்கு அறிவுறுத்தினர். இதையடுத்து அண்ணாமலை தமிழிசையிடம் வருத்தம் தெரிவித்த பிறகே தமிழிசை இந்த விளக்கத்தை அளித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தமிழிசை சவுந்தரராஜன் தன்னிலை விளக்கம் அளித்த பின்னரும் இந்த விவகாரம் ஓயாமல் இழுத்து கொண்டே வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.